காலயவனன் ரொம்ப சந்தோஷத்தோட கிருஷ்ணனை துரத்திண்டே போகிறான். பகவான் சட்டுன்னு ஒரு இருட்டான ஒரு குகைக்குள்ளே போய் ஒளிஞ்சுட்டார். இவன் பின்னாலே இப்படி துரத்திண்டே வரான். உள்ள நுழைஞ்சு பார்க்கறான். அந்த குகைக்குள்ள பெரிய ஒரு ஹம்ச தூளிகா மஞ்சம் இருக்கு, ஒரு மெத்தை. அதில் ஒரு உருவம் தலையிலேந்து கால் வரைக்கும் இழுத்து போத்தின்னு இருக்கு. காலயவனன் உள்ள நுழைஞ்சவன் கிருஷ்ணர் அதுக்குள்ள நுழையிறதையும் பார்த்துட்டான். சட்டுன்னு அங்கேயும் இங்கேயும் தேடுறான், வேற யாரும் இல்லை, அந்த உருவம் தான் இவன் கண்ணில் படுறது. ஓஹோ, அடே கிருஷ்ணா, இந்த மெத்தையில் போய் படுத்துண்டு தலையிலேருந்து கால் வரைக்கும் இழுத்து போத்தின்னு இருக்கியா? சரியான கோழை நீ. உன்னை பார்த்து அந்த ஜராசந்தன் பயப்படுறானே, அதை சொல்லணும். நீ என் கையால் அழியணும்னு விதி இருக்கு.